வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நமது Prabha A to Z jobs YouTube channel பக்கத்தில் தொடர்ந்து இலவச வேலைவாய்ப்பை மட்டும் தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு மிகவும் பிரபலமான நிறுவனம் தான். இந்த நிறுவனத்தில் என்ன வகையான மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டுருக்காங்கன்னா கார் மற்றும் வாகனங்களுடைய உதிரி பாகங்கள் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்காங்க. வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வேகன்சி மேலே இருக்குது. இதற்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வேலைவாய்ப்புக்கான முழுமையான தகவலை உங்களால் பெற முடியும். இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா மேல் அண்டு ஃபீமேல், ஆண்கள் பெண்கள் இருபாலருமே கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன், அதாவது என்ன படித்தவங்கன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா எயித்து முடித்தவங்க, tenth, twelfth, I T I, diploma and Any degree complete பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரகடத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட், வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் மேல் ஆண்களுக்கு பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தாறு வயசுக்குள்ளே கேட்டுறாங்க. ஃபீமேல் கேண்டிடேட், அதாவது பெண்களுக்கு பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னா மேல் ஆண்களுக்கு ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு, மூணு ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. ஃபீமேல் கேண்டிடேட், அதாவது ரெண்டே ரெண்டு ஷிஃப்ட்டு, ஏதாவது ஒரு ஷிஃப்ட் எடுத்து நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. பதினேழாயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து அப் டு பதினாறாயிரத்தி அறநூறுபா வரைக்கும் இருக்கும் உங்களுக்கு சம்பளம். ப்ளஸ் அட்டண்டன்ஸ் போனஸ் பொறுத்த வரைக்கும் எழுநூற்றம்பது ரூபா தனியாக கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஸ்டே ஃபண்டுன்னு சொல்லிட்டு, அதாவது அவுட் ஸ்டேஷன்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு மாதம் மாதம் ஸ்டே ஃபண்டுன்னு சொல்லிட்டு ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பாங்க. இது நீங்கள் ஃபஸ்ட் மந்த் கம்ப்ளீட் பண்ண பிறகு செகண்ட் மந்த் ஸ்டார்டிங்லேருந்து இந்த அமௌண்ட் உங்கள் கையில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இஎஸ்ஐ, பிஎஃப், ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு, அதுக்கப்புறம் நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட்டும் கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ கரெக்டாக எடுத்துகிட்டு இருக்கிறனால போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளே தெரிகிற மொபைல் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமான மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு வேளை அவங்க கால் பிக் பண்ணலைன்னா அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ரெஸ்யூமை ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான இன்டர்வியூ ஷெட்யூல் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். நம்ம Prabha A to Z job ரெஃபரன்ஸில் போனால் அதனால் கால் பண்ணி சொல்கிறப்ப நம்மளோட சேனல் நேம் சொல்லுங்கள். இந்த வேலைவாய்ப்பு தவிர உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை